மக்களே, இந்த சைலண்ட்காரன் வந்து ஓவராக வந்து சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்கான். நான் டென்ஷன் ஆயிடுவேன். அப்புறம் நான் தேவையில்லாததெல்லாம் நீ போட்டுட்டு இருக்கடா. நான் இங்கே நான் வந்து ஏற்காட்டில் இருக்கேன். கொஞ்சம் என்னை வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு என் மைண்டை விடு. நான் ஏற்கனவே நான் வந்து ரொம்ப வந்து ப்ரெஷராக இருக்கேன்.
மாடர்ன் சம்பரி சேனல் சொல்லுங்க.
ஏ மாடஞ்ச மயிர் சம்பரி இவன் கூட தான் நான் இருக்கேன். இப்போதைக்கு ஒரு நாலஞ்சு பசங்களோட இருக்கேன் நான். ஸோ நீ எதாவது இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எடுத்து எடுத்து ஏதாவது வந்து போட்டுட்டு இருந்தானா தம்பி மொ மொகர பிஞ்சு பேர் புறம்போக்கு மொகரை பாரு.
ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் நாங்கள் இருக்கோம் தம்பி.
இவன் தானே எதா இருந்தாலும் கலவரத்தை உண்டாக்கிட்டு உட்காந்துருக்கான்.
யாரு
அந்த இவன் சைலண்ட் சேனல்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்காரன்.
சொல்லுங்க தம்பி. நாங்களாம் ஃபேன்ஸ், நாங்கள் நிறைய இருக்கோம் ப்ரோ. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ஆக்சுவலி.
யார் சைலண்ட் சேனலுக்கு ஃபேன்ஸா நீ?
இல்லை, உங்கள் ஃபேன்ஸு
இவன் என்னோட ஃபேனு, ஓகேவா? இவன் என்னோட ஃபேனு. உனக்கு என்ன வலிக்குது? உனக்கு என்னடா வலிக்குது?
என்னென்னு போடுறான்.
இவனா நான் என்ன என்னென்னமோ கட்டியிருக்கனா, புதுசு புதுசாக வந்திருக்கனா, மாடர்ன் ஆயிருக்கனா? என்ன மாடர்ன் ஆயிருக்கேன்? மயிர் மயிர் என்ன மாடர்ன் ஆயிருக்கேன் நான்? ஒரு மயிர் இல்லை. நான் முன்ன இருந்த ஆளா முன்ன இருந்த ஆளா இருந்திருந்தானா சைலண்ட் சேனலும் உன் கொட்டையை நசுக்கிருப்பேன் நான். செவனே நீ மூடிக்கிட்டு இருக்க இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அப்புறம் என் வாயை புடுங்காத தம்பி சொல்லிட்டேன் நான்.
சரி விடுங்க விடுங்க. Leg tension more one more one leg tension bro. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தெரியாதே.
அதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்? அப்போ மூடு.
சரி, அதான் ஆஃப் பண்ணிட்டு.